மலை கருப்புசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு மதுரை மாநகரினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விவசாய தொழிலாளர் அணி மற்றும் கிராம இளைஞர்களால் நடத்தி கொண்டிருக்கின்ற வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த தமிழர்களுடைய வீர விளையாட்டான வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு ஜெட்டு வேகத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் யா நரசிங்கம் தினேஷ்குமார் சார்பாக அஞ்சூர் நாடு மீனாட்சிபுரம் ராஜா பிரதர்ஸ் ஜெட்டு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேரும் சிறுகுடி நாடு கே புதூர் அருவிமலை கருப்புசாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பவனபுதூர் மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை அனுப்பானடி சோனைசாமி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலில் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே நான்காவது சுற்றிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற யா நரசிங்கம் தினேஷ்குமார் சார்பாக அஞ்சூர் நாடு பி மீனாட்சிபுரம் ராஜா பிரதர்ஸ் அவரது ஜெட்டு காலை. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேரும் சிறுகுடி நாடு கே புதூர் அருவிமலை கருப்புசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரைக்கு பெத்தாம்பட்டி வடமஞ்சி விரட்டு மற்றும் மாடுபுடி ஒருங்கிணைப்பாளர் ஆர் கே கன்ஸ்ட்ரக்ஷன் பைனான்சியர் ஹரிகிருஷ்ணன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வெள்ளி நாணயம் விழாக்குழு வழங்க இருக்கின்ற ஏழாயிரத்தி எழுநூத்தி ஏழை விழா கமிட்டியும் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக இந்திய காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பவனபுதூர் மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அனுப்பானடி சோனைச்சாமி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளப்படுகின்றார்கள்.
தற்சமயத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் யா நரசிங்க சார்பாக அஞ்சூர் நாடு பி மீனாட்சிபுரம் ராஜா பிரதர்ஸ் அவரது ஜெட்காலை கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு சிங்காரமாக வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தம்பி வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், நிதானமா விளையாடுங்க, ஒன்னும் அவசரம் இல்ல. மாடு கீழே விழுந்துருச்சுன்னா பிடிச்சிடக்கூடாது. நிதானமா விளையாடுங்க தம்பி. டீம் கேப்டன்கள் கொஞ்சம் நிதானமா விளையாடுங்க.
தற்சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் யா நரசிங்கம் தினேஷ்குமார் சார்பாக அஞ்சூர் நாடு பி மீனாட்சிபுரம் ரமேஷ் பிரதர்ஸ் அவரது ஜெட்காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படி உன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம், எங்கள் மண்ணிற்கு பேரும் புகழும் சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சேரும் சிறுகுடி நாடு கே புதூர் அருவிமலை கருப்புசாமி குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்து சிறப்பான காலையா, சிறப்பு மிகுந்த வீரர்களா, எங்க பாத்துருவா பாத்துருவோம் பாத்துருவா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்சமயத்திலே தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் மு கருணாநிதி அவர்களின் சார்பாக நூற்றாண்டு விழாவின் முன்னிட்டு மதுரை வடக்கு மாவட்டம் விவசாய தொழிலாளர் அணி சார்பாக மாபெரும் வடமாடு திருவிழாவில தற்சமயம் ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியாக நாடு பி மீனாட்சிபுரம் ராஜா பிரதர்ஸ் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
ஒரு ஆளு வால்ல ஒரு ஆளு தம்பி. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒத்தக்கடை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் திருமதி முருகேஸ்வரி சரவணன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையர்களா, வீரர்கள் வெற்றி பெற்றதாக இருக்க முடியாது. விளையாடிய வீரர்கள்.